நிறுத்தனே நிமலா நிற்றனே.
கொல்கத்தா விமான நிலையத்தின் சுங்கத்துறையில் உதவி ஆணையராக.
ஆரமாய மார்புடை நிறுத்தனே நிமலா நிற்றனே நெற்றும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பல.
எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாற்றுத்திறனாளியான வியாபார பொருட்களை தயார் செய்தும் அவர்களுக்கு அதில் அமையும் என்று ஆழமாக நம்புகிறேன். அன்புள்ளம் கொண்டு போய் சேர்க்க முடியும்னு நினை- நினைக்கிறோம். அதற்கான வேலைகளை செய்வோம். இலவச பட்டப்படிப்பு அளிக்கவும் முயற்சி மேல்- மேற்கொள்வோம். இதில் அறங்காவலர்களும் சேர்ந்து முடிவெடுப்போம். அனைவரும்
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க தம்பி. அவங்களும் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல எடுத்துட்டு வந்துருங்க சார். ஒரு நிமிஷம் சார்.
Jayashree G Monica ஆறு பத்தொன்பது ஜி மோனிகா.
பி இருபத்தி ஆறு. B ten Pooja, daughter of B Govindaraj.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏழாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது ஒவ்வொரு ஆண்டும் எங்களது தந்தையின் நினைவாக இந்த தினத்தை நாங்கள் நிறுவனர் தினமாக எங்களது குழுமத்தின் வாக்ஸ் குரூப்பின் ஃபவுண்டர்ஸ் டேயாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். இந்த கொண்டாட்டத்தின் போது ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவியும், முக்கியமாக கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும், அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கும், பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும், ஊடகவியலாளர் குழந்தைகளுக்கும் மற்றும் மதிப்பெண்கள் கூட பெற்ற மாணவ மாணவிகளுக்கும், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும், முதல் முறை பட்டதாரியான மாணவ மாணவிகளுக்கும் ரூபாய் ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் என்று வகைப்படுத்தி வருடா வருடம் பத் ஆயிரம் பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் அதே போல இன்று இங்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு உள்ளது. மீதி ஐநூறு அவர்கள் வெளியூரில் இருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு காசோலையாக அவர்களுக்கு அனுப்பப்படும். இது பெரும் முயற்சி. இந்த முயற்சிக்கு துணையாக நிற்கும் ஊடகவியலாளர் உங்கள் அனைவருக்கும், மாற்றுத்திறனாளிகளின் தலைவர் அவர்களுக்கும், இதே போல எங்களுக்கு யாருக்கு இது போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு இனம் கண்டு அவளை அவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கும் அனைவருக்கும் இந்த வேளையிலே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதே போல ஒவ்வொரு ஆண்டும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். அதே போல வரும் ஆண்டுகளில் இது ரொம்ப சிறிய தொகையாக இருப்பதாக கருதுகிறோம். அதனால் எங்களைப் போலவே பல நிறுவனங்களிலிருந்தும் பல தொண்டு நிறுவனங்களிலிருந்தும் அறக்கட்டளைகளிலிருந்தும் ஒரு சேர இணைத்து அவர்களிடமிருந்து மொத்தமாக பெற்று ஒரு கணிசமான தொகையை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணியுள்ளோம். இது ஒரு நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு மாணவ மாணவிகளுக்கு கொடுத்தால் அது வந்து அவர்களுக்கு உதவியாக இருக்கும். அவர்கள் பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கும் உதவியாக இருக்கும். அவர்கள் மேலும் மேலும் வளர, அவர்கள் வாழ்வில் வெற்றி பெற பெரும் துணையாக இருக்கும் என்று கருதுகிறோம். அதனை முதற்கொண்டு அதை முதலாக கொண்டு செயல்பட திட்டமிட்டுள்ளோம். அதனால் அடுத்த வருடம் இதே நாளில் நல்ல ஒரு செய்தியை உங்களுக்கு அளிப்பேன். அதே போல இதே நல்ல உள்ளம் கொண்ட பல கல்லூரிகளை நடத்தி வரும் நண்பர்கள்.